என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். நம்ம எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திர பாதத்தில் நம்ம அடிப்படையில் நம்ம பிறந்து இருந்தாலும் நம்மளை வழி நடத்தக்கூடியது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நவக்கிரகங்களும் இந்த பஞ்சபூதங்களுமே. இந்த சிவபுராணத்தில் ஒரு வரி இருக்கும். புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருக்கமாய் பறவையுமாய் பாம்பாகி பேயாய் கணைகளானே இறுதியில் கண்டு உன்னை வீடு உற்றேனே. எல்லாம் நான் பிறந்து எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவ நான் பிறந்து எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சிட்டேன். கடைசியில் நான் உன்னுடைய பாதத்தில் வந்து சரணாகதி அடைய போகிறேன்ப்பா, என்னை பார்த்துக்கோ அப்படின்ட்டு. இந்த நம்ம வந்து உயிர் இந்த உடலோடவா போய் நம்ம சரணாகதி அடைய போகிறோம்? கிடையாது. நம்மளுடைய தர்மங்களையும் தானங்களையும் நம்மளுடைய பேரப்பிள்ளைகளுக்கு சொத்தாக எழுதி வைத்து விட்டு இறுதியில் இந்த ஆன்மாவை தூயப்படுத்தி அடுத்த பிறப்பு எல்லாம் எதுவும் வேண்டாம், உன்னோட இடத்துல நான் வந்து தங்கிடுறேன், என்னை காப்பாற்றுப்பான்ட்டு போயிட்டு சிவபெருமான்கிட்ட வந்து நம்ம சரணாகதி அடைகிறோம். இறுதியில் அடுத்த பிறப்பே எனக்கு வேண்டாப்பா, இந்த வாழ்க்கையில் இன்ப துன்பம் எல்லாமே நான் அனுபவிச்சிட்டேன், இனிமேல் வந்து உன்னோட இடத்துல நான் இருந்துக்கிறேன் நிம்மதியாக, என்னை பார்த்துக்கோ அப்படின்னு போட்டு நம்ம அந்த சிவபுராணத்தில் எழுதியிருக்காங்க. சிவபுராணம் தினமும் இந்த கோளார் பதிப்பகமும் சிவபுராணம் கேட்பது அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம். இந்த திருக்குறளில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த காலத்தை கணிக்க காலனால் கூட முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை கூட திருவள்ளுவர் அவ்வளோ அற்புதமாக நமக்கு செஞ்சு வச்சிருக்காரு. அவ்வளோ அற்புதமாக நமக்கு ஒவ்வொரு இரண்டு வரியில நம்ம படித்து பார்த்தாவே அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் நமக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. இந்த நம்ம ஜாதகங்களை நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு, அப்பா எனக்கு நல்ல நேரம் வரட்டு, அதுக்கப்புறம் நான் ஒரு காரியத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம இந்த காலகட்டங்களை நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் அங்கே நம்மளுக்கு நேரமும் காலமும் தான் போயிட்டு இருக்குமே தவிர நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைன்னு ஒன்று இருக்காது. அதுக்கு நம்ம என்ன செய்யறதுங்கிற வழியை மட்டும் நீங்கள் தேடிக்கிங்க. முக்கியமாக நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய நோய்கள் வந்து எதுவும் வராமல் தாக்கணும். நம்ம கடவுள்கிட்ட என்ன வேண்டுறோம்? நிம்மதியான வாழ்க்கை, நி மனநிறைவான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நோய் நொடியற்ற ஒரு வாழ்க்கை, தேவையான அளவு பணங்கள், உன்னை ஜெபிக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய உடலில் சக்தியும் ஆழ்மன சக்தியும் கொடுப்பான்னு நம்ம வேண்டிக்கிறோம். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையை அழகாக வழிநடத்தக்கூடிய விஷயம். நம்ம அடுத்த பதிவில் இந்த சாபத்தை பற்றிய சில விஷயங்களை பார்க்கலாம். யாரெல்லாம் நம்ம சாபம் விடுறாங்க, எப்படி முன்னோர்களுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்களையெல்லாம் நம்ம பெறுறது. இந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம எந்த மதமாக இருந்தாலும் நிச்சயம் இந்த ஆன்மாவுக்குன்னு ஒரு அதிக பலம் இருக்குது. அந்த ஆத்ம பலத்தை நம்ம வாங்கணும் அப்படின்னா, இப்போ நல்லா இப்போ சித்தர்களுடைய விஷயங்களை அவங்கள பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க வந்து அந்த ஆத்ம ஜோதியை நம்ம வந்து பெறறோம். அப்போ வந்து இப்போ இப்போ ஒரு சி பதினெட்டு சித்தர்கள் நம்ம பார்க்கணும்ப்பா, சித்தருடைய கோயிலுக்கு போகிறோம், அங்கே நல்லா இருக்குது அப்படின்னு. ஏங்க?